இங்கே எல்லாருமே வந்து கூட்டு குடும்பமாக கணக்கா குட்டிஸ் எல்லாம் இருக்கிறோம். இங்கே இந்த படங்களில் வர்ற மாளிகைகள் மாதிரி இந்த லைட்டுகள் எல்லாம் அந்த எல்லாத்துக்கு இதில் ஒரு ஒரு விஷயம் என்ன நெஞ்சுக்குள்ள ஒன்றை வச்சுக்கிறார். அதான் இந்த வீட்டுக்கு அத்திவாரம்னு சொல்லலாம். இது இருக்கிற ஊஞ்சல் கூட ஜெர்மன்லேருந்து வந்துருக்கு. எத்தனை பேர பிள்ளைகள்? எட்டோடு வேண்டாம், எடுத்தான் எட்டோடு.
Ajay.
Ajay, Tamil கதைக்கிறீங்க. உங்களுக்கு இங்கே இலங்கையில் இருக்க விருப்பமா இல்லை ஜெர்மன் விருப்பமா?
German.
Germany. நீ பாட்டி எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்து இங்கே நிப்பாட்ட போறான். பயந்துடா அப்படியே.
Amira.
Ameera, Ameera வடிவா கயப்பா போல இருக்கு.
ஆ கதைங்க.
Arian.
Aryan, Aryan how old are you?
பதினாலு.
பதினாலு. ஆரியன் வந்து
நீங்க இங்கிலீஷ்ல தமிழ்ல.
அகல்யா. இல்லாட்ட முகசேப்பும் ஒரே மாதிரி தான், ஒரே சாயலா தான் இருக்கு.
இதே கொஞ்சம் இங்கே இருக்கணும் போல மனசு துடிக்குதானே, அது ஒன்றும் செய்யலை பிள்ளைகள் கூட.
ஆ கொண்டு போவா, கேமரா கொண்டு போவா. ஏ பாப்போம் என்ன போட்டோ எடுத்துக்கிறாண்டு. அந்த பேர பிள்ளைல இப்போ யார் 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 டான்ஸ் ஆட போறீங்க, யார் பாட்டு பாட போறீங்க? வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம். என்னத்துக்காக வந்துக்கிறோம்னா, இங்கே வந்து ஒரு ஜெர்மன் குடும்பம் அவையில் இந்த வீட்டுக்கு வந்துக்கிறோம். அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே மலைச்சு போகிற அளவுக்கு இருக்குது. அந்த ஹோம் டூர் வந்து நீங்கள் சங்கட்ட சேனலில் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற ஏராளமான பொருட்கள் எல்லாமே வந்து ஜெர்மனிலேருந்து தான் கொண்டவர். அதை தவிர பார்த்தோம்னா இங்கே எல்லாருமே வந்து கூட்டு குடும்பமாக இப்போ நாங்கள் கணக்க பேரை போய் சந்திச்சிருப்போம். ஆனால் இன்றைக்கு சந்திச்ச ஆகல்ல கணக்க குட்டிஸ் எல்லாம் இருக்கிறோம். இங்கே அவைகளோட இன்றைக்கு போய் கதைக்க போகிறோம். மற்றது கூட்டு குடும்பமாக உண்டா இருந்தவ எக்கச்சக்க பேர் வந்து கீழே நிற்கணும். சரியா? இப்போ நாங்கள் மேலே முதலாவது மாடியில் நிற்கிறோம், கீழே நிற்கிறோம். அப்போ அவைகளோட போய் கதைச்சு அவன் அனுபவங்களை வந்து உங்களோட பகிர போகிறோம். மற்றது இனி அடுத்த மாதம் எல்லாம் நல்லூர் தொடங்குது. எக்கச்சக்க பேர் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் வந்து சொந்த நாட்டுக்கு தாய் நாட்டுக்கு இங்கே வந்து கொண்டே இருக்கணும். எனக்கு பேரை ச சந்திக்கவும் கூடிய கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தோம்னா இதில் உதயண்ணா இவர் தான் முதலாவதாக, இவரோட தான் காய்ச்சி நாங்கள். அண்ணா எப்படி இருக்கீங்க?
இருக்கிறோம். வணக்கம்.
இவர் தான் தொடர்பு கொண்டவர். தொடர்பு கொண்டு சந்திச்சு நாங்கள். மற்ற ஒரு ஒரு கிழமைக்கு முதல்ல இதால் நான் இஞ்சால தலைமையர் வெட்டிட்டு இதால் போய் கொண்டிருக்கிறார்.
ஏ மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டிருக்கீங்க.
போய்க்கு அண்ணா இதுலேருந்து கண்டுட்டு தான் அலசிட்டவர்.
கலையில்
பிறகு நாங்கள் இன்றைக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு பிறகு இங்கே சந்திச்சுக்கிறோம்.
உண்மையிலேயே சந்திக்குது கதைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கு இன்றைக்கு.
என்ன வீடெல்லாம் அவ்வளோ வீடெல்லாம் சூப்பராக இருக்குது. அண்ணா எத்தனை வருஷம் ஆகுது நீங்கள் போய்?
நான் தொண்ணூற்றி ஒன்பதாவது தான் கடைசியாக இங்கே வந்தது ரெண்டாயிரத்தி பதிமூன்று.
ஆ ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசியாக வந்துட்டீங்க.
ம் ஆ பத்தொம்பது.
தொண்ணூற்றி ஒன்பது போயிட்டீங்க. எத்தனை எத்தனை வயசில் போனீங்க? பத்தொன்பது வயசில் போயிட்டீங்க.
ஆஹா.
நீ குடும்பத்தோடு போனதா இல்லை நீங்கள் மட்டும்?
இல்லை, நான் தனியாக
ஆ right right right. சரி, இப்போ இது ஆற்ற வீடு வந்து
இது எங்கள் மாமியின் வீடு.
மாமி எல்லாரும் கூட்டு கூட்டு குடும்பமாக எல்லாருக்கும் கிட்டத்தட்ட எக்கச்சக்க ரூம்ஸ் எல்லாமே இருக்குது.
கூட்டு குடும்பமாக இருக்குது.
இங்கே வந்து என்ன என்னன்னு சொல்கிறது, அந்த அந்த வீடியோவை நீங்கள் சங்கட்ட சேனலில் பார்த்தா தான் தெரியும்.
தங்கச்சாலில் ஃபுல்லாக வேறங்க சுத்தாமல்
மற்றது இங்கே இதில் இதில் பாருங்க, இதில் ஒரு ஒரு விஷயம் என்ன நெஞ்சுக்குள்ள ஒன்றை வச்சுக்கிறார், யாழ்ப்பாணம். இந்த டிஷர்ட் வந்து அண்ணா வேண்டி இருந்தவர் எனக்கு வந்து என்னன்னு சொல்றது, கொஞ்சம் மெல்லியாகலான்னு கொஞ்சம் லூஸ் ஆயிருக்கு, அதான் நான் டிஷர்ட்டை போட்டுட்டு மேலால ஷர்ட்டை போட்டிருக்கிறேன்.
அது அழகாக தான் இருக்குது.
நன்றி நன்றி அண்ணா, நல்லா இருக்கு.
அது நல்லா மெலிஞ்சாலும் அழகாக இருக்காது.
மெலிவாமா?
அது ஒரு கணக்காக இருக்கணும்,
சரி, நான் மெலியோன்னு நினைக்கிறீங்க, மெலிய கூட நினைக்கிறீங்களா?
கணக்காக இருக்கணும். ஆ மெலிஞ்சாலும் இதாக இருக்கும்.
கலை. ம். மற்றது அண்ணாவும் வந்து இதுக்கு முதல் சொன்னவர் தான் வந்து உடம்பா இருந்தா
ஒரு கொஞ்சம் நூறுக்கு மேலே நூற்றி முப்பது கிட்ட இருந்ததுன்னா இருந்தால் மெலிஞ்சது.
எத்தனை நாளைக்கு மெலிஞ்ச நீங்க?
அது மெலிஞ்ச கனகாலம் சென்றது ஓரளவு.
ம்.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் செல்லும் இப்போ நல்லா குறைக்கிறது.
அதான் எடுத்த உடனே இந்த சொல்லுவாங்க சும்மா, அதான்
இவர் உயர் தொடங்கினது ஒரு ஒரு கிழமையில புருஷி மாதிரி வரணும்னு தொடங்கினவர்.
அதான் நாற்பது நாள் உடம்பை குறைக்கலாம், ஐம்பது நாளை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது சரி வராது.
அதெல்லாம் நம்பாதீங்க.
அது டிவி சேனலில் போடுவீங்க மருந்து நாற்பது நாளில் ஐம்பது நாள் அந்த மருந்தை வாங்கி போட்டுருவீங்க. நீங்களாவே தந்துங்க.
அதை இந்த வாழ்க்கை முறையை மாற்றினா தான் மாற்றலாம். சரி, இப்போ கீழே குட்டீஸ் எல்லாம் நிற்கணும், குட்டீஸோட போய் காதைப்போம். என்ன எல்லாருக்கும் தமிழ் தெரியுமா?
ஓகே, தமிழ் விளங்கும், ஆனால் கதை ட்ரை பண்ணி பாருங்க.
சரி, நாங்கள் நாங்கள் எடுக்கிறோம் கதைச்சி உள்ளுக்குள்ள இருந்து அவைகள்ட்ட இருந்து எடுக்கிறோம்.
ஓகே
ரைட்.
ஓகே.
இப்போ அந்த படங்களில் வர்ற மாளிகைகள் மாதிரி இந்த லைட்டுகள் எல்லாம் அந்த எல்லாத்துக்கு தொங்குது, கீழே இருக்கும். இந்த சரி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல்ல இருந்து எல்லாம் செய்துட்டு கடைசியாக அந்த இளைப்பாற ஒரு இடத்துல இருப்பின மாதிரி இவா தான் இந்த வீட்டுக்கு அத்திவாரம்னு சொல்லலாம். தூணுன்றதை விட அத்திவாரம்னு சொல்லுவோம். ஏன்னா அத்திவாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அது மாளிகை வந்து இதாக இருக்கு.
அது
தூணுண்டா தூண் உடைஞ்சா இதாயிரும்.
அதான்.
அப்போ இந்த வீட்டுக்கு முழு முதலாக இவா தான் நின்றவா எல்லாம் வந்து சங்கட்டத்திலே இருக்கு. என்ன இது இருக்கிற ஊஞ்சல் கூட ஜெர்மன்லேருந்து வந்திருக்கு.
ம்
சரி, உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு அஞ்சு பிள்ளைகள்.
அஞ்சு பிள்ளைகள், நாலு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை.
ஆ ஒரு ஒரு மகன். மகன் தான் இப்போ இல்லாத எனக்கு ஒரு கவலையாக இருக்குது.
ம்.
எல்லாரும் நிற்கல, அவர் நின்றுருந்தார், ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும்.
அதான் வந்த உடனே சொன்னவா மகன் வந்து பதினெட்டாம் தேதி போயிட்டார், இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கொண்டு.
ஆ
இப்போ எல்லாரும் வந்து இப்போ ஒற்றுமையாக இருக்கணும். என்னென்னு சொல்லலாம், முதல் மற்றபடி கூடுதலாக பார்க்க போனால் ஒரு ஒரு வீடுகளில் போயிருப்பினோம். இங்கே வந்து எல்லாருமே ஒன்றா இருக்கணும். இங்கே பேர பிள்ளைகள் எல்லாம் வாங்க இருக்கா?
எல்லாரும்
எத்தனை பேர் உங்களுக்கு? எத்தனை பேர பிள்ளைகள்? எட்டோடு வேண்டாம், எடுத்தான் எட்டோடு எட்டு பேர், எட்டு பேர பிள்ளைகள் இருக்கணும்.
எல்லாமே எட்டு பேர், எட்டு பேர், எட்டு பேரை போல. ஒரு மகன், மகன் தான் நாங்கள் ஒன்றரை வயசு பிள்ளை.
இங்க வாங்க, இங்க வாங்க, வேற பிள்ளை இங்க வாங்க, பாட்டிக்கு பக்கத்துல வாங்க.
எட்டு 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 கூட வாங்க.
ரைட்.
பெரியார் இல்லைங்க.
இதில் யாரு பெரிய ஆள்?
இவதான் பெரிய, இவதான் மூத்தவா, எல்லாருமே மூத்த பேர பிள்ளை.
ஆ ரைட் ரைட் ரைட். நீங்கள் வாங்க, முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க, இஞ்சால வாங்க,
அடுத்தது அவர் ரெண்டாவது பேரன்.
என்ன பக்கத்தில் வாங்க, மெல்லியாகல் பக்கத்தில் நிற்போம். இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ம் ஆ வேற உங்களை மாதிரி தான்
ரைட். எட்டு பேர். உங்களுக்கு என்ன என்ன பேர் உங்களுக்கு?
Ajay.
Ajay. எத்தனாம் ஆண்டு, எத்தனை வயசு?
பத்து.
பத்து. தமிழ் கதைக்கிறீங்க?
ஓ தான்
ஆ, கூடுதலாக சில பேர் சொல்லிக்கணும் அந்த தமிழ் கொஞ்சம் இது இதுன்னு அந்த செல்ல கதை தான் இவைகளுக்கு. அந்த தூய தமிழ்ண்டா புலம்பெயர் பிள்ளைகள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு இங்கே இலங்கையில் இருக்க விருப்பமா இல்லை ஜெர்மன் விருப்பமா? எங்கே இருக்க விருப்பம் உங்களுக்கு?
German.
Germany. இப்போ எல்லாரும் வீடு கட்டியாச்சு சரியோ, வீட்டுக்கு என்னையும் பாட்டி எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்து இங்கே நிப்பாட்ட போகிறான். அதுக்கு தான் வீடு கட்டியிருக்கு. வீட்டை கட்டிட்டு அப்புறம் ஜெர்மனில் நிற்கலாம். அது இங்கே இங்கே தான் இருத்த போகிறோம். இருப்போம்மா? ஆ போடும்
போய் போய் வர்றாங்க.
போய் போய் வரவிடுவா. சொல்லுங்க கதைங்க.
கதைங்க.
ஆ பயந்துடா அப்படியே. அவன் மாமா அப்படித்தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு பயமா இருப்பான். மாமா நல்லபடியா
அவர் கதை கதைங்க கதைங்க.
கதை எங்கேயும் வெக்க போறீங்க, வெக்கப்படக்கூடாது.
லீவுக்கு வந்து வந்து போவோம் மாமா வீட்டுன்னு சொல்லுங்க.
எத்தனை நேரம் வந்துட்டீங்க இலங்கைக்கு? ஆ எத்தனை நேரம் வந்துட்டீங்க இலங்கைக்கு
ரெண்டு தடவை என்ன மூன்று தடவை மூன்று தடவை மட்டும் சொல்லுங்க. மூன்று
சொல்லுங்க. அன்றைக்கு மௌன விரதம் மாதிரி. சரி, உங்களோட பேர்?
Lia.
லியா. நீங்க எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
டொச்சில் எத்தனை படிக்கிறீங்கள்ட்ட கேட்குறேன்.
Welche Klasse?
இங்கிலீஷ்ல கேட்கலாம், இங்கிலீஷ்ல.
சொல்லுங்க, எத்தனை சொல்லுங்க படிக்கிறீங்க சொல்லுங்க.
வேற ஆ விளங்கல, நீங்க சொல்லுங்க.
ஆசை சொல்லுங்க, எத்தனை படிக்கிறாங்க? நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க? நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க? சொல்லுங்க.
இல்ல ஆ எல்லாரும் இன்றைக்கு என்ன கண்டோன்னு கொஞ்சம் பயந்துட்டாங்க அப்படியே.
இங்கே நீங்கள் கதை சொல்லுங்க. அப்புறம் பிள்ளை நல்ல பிள்ளைன்னு சொல்லுங்க.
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 சரி சரி சரி. ஆ பொடி எங்க கைக வைக்க போறாங்க எல்லாட்டையும் பேரு.
நீங்கள் சொல்லுங்க. ஏழாம் ஏழாம்
உங்களோட பேர்?
Aneka.
அனேகா. சரியா, அனேகாவா? சரி, ஓகே. உங்களோட பேர்?
Amira.
Ameera. Ameera வடிவா கயப்பா போல இருக்கு.
ஆ கதைங்க கதைங்க.
ஆ Ameera. How old are you, Ameera?
Nine.
Nine. I I am ten. சரி, உங்களோட பேர்?
Asia.
அசியா. இப்போ பேர்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கு. நல்ல. இப்போ நீங்கள் இவ தங்கச்சி, நீங்கள் அக்கா.
ஒன்று விட
ஆ கிட்டத்தட்ட எல்லாட்ட முகசேப்பும் ஒரே மாதிரி தான், ஒரே சாயலாக தான் இருக்கு. நீங்கள் நீங்கள் வாங்க, முன்னுக்கு வாங்க, பின்னுக்கு நிற்க கூடாது. உச்சாம உச்சாம இருக்கு. என்ன பேர் பிள்ளைக்கு?
Äh, Arian.
Aryan. Aryan, how old are you?
Äh, பதினாலு.
பதினாலு. ஆரியன் வந்து
நீங்க இங்கிலீஷ்ல தமிழ்ல.
அதான் ஆரியன் தான் இதுல பெரிய ஆள் போல, என்ன தோளுக்கிட்ட அடிக்கிறார்.
அவ தமிழ் கிளாஸுக்கு போகிறோம்.
ரைட், நீங்க?
அகல்யா.
ஆ அகல்யா.
அகல்யா.
அப்பா அகல்யா. அப்ப முதலாவதாக தான் நல்ல இந்த தமிழ் பேர் அகல்யா அப்படி வச்சிருக்கு. சரி, இப்போ வந்து யாழ்ப்பாணத்துல இப்படி ஒரு வீடை கட்டியிருக்கிறீங்க. இப்போ சங்கட காணொலியில பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ இந்த வீடு கட்டுறதுக்கு மட்டும் இங்க இலங்கைக்கு எத்தனை நேரம் வந்து வந்துட்டு போயிட்டீங்க?
அதான் ப- பத்து தடவை தடவை வந்திருப்பேன், பத்து தடவை வந்திருப்பேன்.
ஆ
கட்டி கட்டி தொடங்கின நான் கொடுத்து பத்து முறை வந்திருப்பேன்.
ம் சரி, இந்த பேர பிள்ளைல இப்போ யார் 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 டான்ஸ் ஆட போறீங்க, யார் பாட்டு பாட போறீங்க?
பாட்டு போடுறதுக்கு இல்லை, இது இல்லை, எல்லாம் நம்ம கொண்டுறோம் இல்லை நான் போட்டு ஆடி.
ஆ ரைட் ரைட். கிளைமேட் என்ன மாதிரி இருக்கு? வெக்கையா இருக்கா?
ம், அதான் ஏதோ ஏசி போட்டாலும் கொஞ்சம் வெக்கைய மாதிரி தான் இருக்குது.
இல்லை, உள்ளுக்குள்ள வந்து ஏசியா தான் இருக்கு முழுக்களுமே வந்து.
ஆ,
வெளியில கிளைமேட் கேட்குறேன்.
வெளியில் கிளைமேட்டு இந்த கூடிய இந்த வெக்கையாக இருக்குது.
ஓ, இந்த இது இப்போ இந்த சீசன் வெக்க.
என்ன இங்கே எங்களுக்கு இருக்க வி- வந்து வந்து போக விருப்பம் தான். இந்த வெக்கையும் அந்த நுழம்பு கடிக்கல் அது எழுதாண்டு தான் கொஞ்சம் விருப்பம் இல்லாத பிள்ளைகள் இருந்தவன். நாங்கள் அம்மா வீட்டில் வந்து கூடுதலாக தங்கி நிற்கிறோம் நாங்கள் அங்கே.
ஆ
அப்போ இப்போ இந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் புது வீடு நுழம்பல் ஒரு தொல்லைகளும் இல்லாதபடியே வெகு நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ இங்கே கொஞ்சம் வந்து வந்து போகலாமன்ற மாதிரி விருப்பத்தோடு இருக்கிறேன். வாங்கலாம் என்ன வந்து போகிற பிரச்சனை இல்லை, வாரண்டா செலவு தானே தெரியும் தானே. அப்போ சும்மா வருஷம் வருஷம் வந்து போகிறவே இவ்வளோ செலவாகும் வாரத்துக்கு.
சிலவு தான் ஒரு கவலை.
என்ன நான் பத்து தடவை வந்து இந்த வீட்டை முடிச்சேன்னாக்க நீங்களே யோசிச்சு பாருங்க, இவ்வளவு நான் மனசு இதால் செலவழிச்சிருப்பேன்ட்டு அது சொல்ல வார்த்தையே இல்லை எனக்கு.
ம் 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 நீங்கள் வந்து எத்தனை வயசில் ஜெர்மன் போனீங்க?
நான் மறுபடி தான் பிள்ளைகள் எல்லாம் இங்கே பிறந்த பிள்ளைகள் தான்.
ஆ இப்போ அஞ்சு பிள்ளைகளும் இங்கே பிறந்துட்டு தான் போனோம்.
கடைசி மகளாக நாங்கள் பிறந்தவ கடைசி
ஆஹா,
போயது நான் வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் எதுனா முப்ப முப்பது தொண்ணூற்றி ஏழுல போனேன். தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூற்றேழு. நாங்கள் பிறந்து ஒரு மூணு வருஷத்தில் போயிருக்கோம்.
ஆ தொண்ணூற்றி ஏழு.
சங்கர் பிறக்கிறாங்க முதலே போயிட்டீங்க. அடிக்கடி வயசை சொல்லி வைப்போம், பார்க்குறாங்க வேற பெரிய ஆள் நினச்சிருவாங்க.
நான் ரெண்டாயிரத்தி மூணு.
அப்படிதான் ஒரு ஆசை என்ன உங்களுக்கு?
தொண்ணூற்றி ஏழில் போய் அங்கே வந்து அங்கே இருந்துட்டாம நீ அங்கே அங்கே தான் எங்களுக்கு சரிதான்.
ம்
அங்கே கிளைமேட் எங்களுக்கு ஒத்து வந்துட்டுது.
ம் ம்
அங்கே தான் இருக்கிறோம். இப்போ இங்கே வந்து வந்து போக முடிய இங்கே இருக்கிறதுக்கு சான்ஸு இல்லை. அங்கே தான்
இப்போ வந்து இந்திலா பெரிய ஒரு வீடு அதான் அதுதான் அடுத்த.
வீட்டை கட்டியாச்சு. அதான் அதான் கவலையாக இருக்குது. அதுதான் கவலையாக தான் இருக்குது விட்டுட்டு போக.
ம்
எதுவாக தான் இப்போ கொஞ்சம் சுதந்திரமாக இதில் இருக்க கொஞ்சம் இதாக இருக்குது தானே. புது வீடு ஏசியா அது இதான கொஞ்சம் இருக்கக்கூடிய வசதி இருக்கிறபடியே கொஞ்சம் இங்கே இருக்கணும் போல் மனசு துடிக்குதானே. அது ஒன்றும் செய்யலை பிள்ளைகள் கூட.
ஆ
எப்படி நான் அம்மா அம்மாவை அங்கே இழுத்துட்டு போகத்தானே பார்ப்பேன்.
ம் இப்போ இத்தனை பேர பிள்ளைகள் இருக்க வந்து பாட்டி, ஆனால் பாட்டி வேற தெரியல.
ம்
வந்த உடனே சங்கர் அக்கா அக்கான்னா கூப்பிடுறான்.
ஒரு பாடி ரொம்ப எனக்கு பேசணும்.
அதான் அதான்.
பாட்டி மாதிரி தெரியலையே அப்போ நம்ம வயசு கூட்டிகிட்டு
ஓ இவர் வந்து மருமகன்.
ஓ மருமகன்
சரி, இவர் உதயண்ணா, இவர் நான் மேலே சொல்லியிருப்பேன். இவர் மற்ற இவா வந்து உங்களோட வைஃப். இப்போ சொல்லணும் உங்களோட பிள்ளைகள் வந்து
மூணு பேரும் மூன்றாவது
அசியா
ஆஹா
ரெண்டாவது.
மேலே வாரா.
ஆ ரைட் ரைட் ரைட். அவா முதலாவது. சரி, உங்களோட பேர்?
மயூரன்.
மனோரன்.
மயூரன்.
மயூரன் மயூரன் ரைட். நீங்கள் வந்து க கடைசி மகன்ட husband.
மூன்றாவது மகளோட wife.
Ah right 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 right.
என்னோட மகள் இருக்கு.
ஆ அவரும் கூட ஆளா? அவர் அவர் தெரியுது, பார்க்கவே தெரியுது.
என்னோட மகன்.
கேமரா தாரியடா, கொண்டு போவா, கேமரா கொண்டு போவா. ஏ பாப்போம் என்ன ஃபோட்டோ எடுத்துக்கிறாண்டு காட்டுவோம் மகளுக்கு. என்ன ஃபோட்டோ எடுத்துக்கிறான்னு காட்டுவோம். காட்டுறேன், என்ன காட்டு வை அஜித் சிங்.
வேற ஃபோட்டோகிராஃபர்.
ஆ பாப்போம், பொடியன் வந்து இவ்வளோ நேரம் ஃபோட்டோ எடுத்துக்கிறான்.
ஆமாம், எங்க
என்ன ஃபோட்டோ எடுத்துக்கிறான்னு பாப்போமா.
ஃபோட்டோ எடுத்து என்ன பார்க்குறது அந்த தானே? எங்கே தெரியல,
Play
ஆ ரைட் ரைட்.
இங்கே இருக்கா பிள்ளை பண்ண.
play button.
ஆ
ஆ right. இதில் நான் காய்ச்சி கொண்டு இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கிறேன்.
வடிவம் எடுத்துக்கலாம் முடியும் பார்த்தீங்கன்னா.
பெரிய ஃபோட்டோகிராஃபராக வருமா? சரி, இன்றைக்கு இங்கே இவையிலோட இந்த நாள் போயிட்டு நல்ல சந்தோஷமாக கலகலப்பாக போயிட்டு இதே மாதிரி ஒற்றுமையாக எல்லாரும் இருக்கணும். என்ன நீங்கள் வளர்ந்த அப்புறம் இங்கே வருவீங்களா ஸ்ரீலங்காவுக்கு? வரணும்.
இப்போ தான் எனக்கு வந்து வந்து பார்க்க பெற வேணும், வீட்டையும் பார்க்கணும். நான் இல்லா காலம் பார்க்கத்தானே வேணும் வீட்டை.
ரைட். அம்மா வந்து சொன்னவா வந்து இந்த வீடு வந்து பேர பிள்ளைகளுக்காண்டி தான் காட்டப்பட்டது, அவைகளுக்காண்டி தான் ரெண்ட மாதிரி என்ன. இப்போ அவையில் இப்போ கூடுதலாக எல்லாரும் சொல்கிற விஷயம் வந்து இப்போ அடுத்த ஜென்ரேஷன் போக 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 எங்களோட ஊரில் இருக்கிற ஒரு ஈர்ப்பு வந்து குறைஞ்சிருமெண்டு. இப்படி ஊரில் ஒரு வீடு இருக்கேக்க வந்து வந்து போவேக்க இப்போ சொந்த பந்தங்கள் இந்த இடங்களை காட்டேக்க தான் அவைகளுக்கும் ஒரு
ம் அதே மாதிரி இதாக தான் அம்மா இருந்தபடியே இருந்தால் இப்படி அவங்களுக்கு ஒன்று செய்து வச்சுட்டு போயிருக்கிறான்ட்டு கொஞ்சம் பிறவும் அங்கே என்ன விரும்புகிறவன் தானே.
ம்
இங்கே வீடு வீடு ஒன்று இருக்குது, எங்களுக்கு போய் தங்கக்கூடிய வசதி இருக்குன்னு கூட நிறையா என்ன ஆ அந்த விருப்பம் பார்க்கும் இருக்குது.
ம்
ஆ ஒரு பேச்சு தானே.
இதில் வந்து உங்களோட பேத்திலே யாரு யாருக்கு இங்கே நிற்க விருப்பம்?
சொல்லுங்க, யாருக்கு இருக்கு?
யாருக்கு விருப்பம் உங்களுக்கு? எல்லாரும் வந்து இந்த புது ஆக்கள்லானே நாங்கள் கதைக்கிறதுக்கு பெருசாக வைக்கப்படுறோம். மற்றது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் இப்போ முந்தைய காலத்தில் இப்போ நீங்கள் அங்கே போயிட்டீங்க, போன பிறகு இங்கே ஊரில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இப்போ நாங்கள் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துல இருந்து யூடியூப் புண்ணியமாக காட்டேக்க உங்களுக்கு என்ன மாதிரி அந்த உணர்வு இருக்கிறது? எப்பயிலேருந்து எங்களோட காணொலியில் பார்க்க தொடங்கினீங்க?
அதில் பார்க்குறபடி தான் எங்களுக்கு ஒரு இது இன்ட்ரெஸ்ட். எங்களை ஸ்ரீலங்காவில் இப்படி எடுத்து போடுறபடியே எல்லா இடத்தையும் பார்க்குறோமே என்ன, எல்லா இதிலையும் பார்க்குறபடியே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்ன.
ம் ம்
நாங்கள் இங்கே இல்லாமல் போயிட்டோம்னா அது ஒரு கவலை ஒழிய நாங்கள் என்ன புலம்பெயர்ந்து அங்கே போனபடியே நீங்கள் இதோட எங்களை இடங்களை எடுத்து போட அந்த இடம் பெறுது, கொக்கியில் வருது, திண்ணவேலி வருது, பட்டுக்கோட்டை வருது, அந்த அப்படி இப்படி சொல்லி எல்லா இதெல்லாம் பார்த்து பார்த்து ரசித்து பார்ப்போம் என்ன.
சரி, சில நேரங்களில் யார்ட்டையும் காணொளி பார்க்க ஏன் இவன் இப்படி எல்லாம் செய்கிறான், ஏன் அப்படி செய்கிறான்னு ஏதாவது தோணிருக்கா? ஏதாவது பார்க்க அப்படியே ஒன்று.
அப்படி இது அப்படி ஒன்று தோணுது. எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி தான் நீங்கள் செய்கிறீங்க.
ம், சந்தோஷம்.
ஆ சார்.
அப்போ நாங்கள் இங்கே செய்கிறது உங்களுக்கு பிரியோசனம்.
ஓ பிரியோசனமாக எல்லோரும் விருப்பமாக பார்க்கினோம், எல்லாரும் பார்க்கணும் தானே.
ம்
அந்த அந்த யூடியூப் பார்த்தீங்களா இது பார்த்தீங்களா அப்படி இப்படி கதைப்பினா நான் விருப்பமானதும் கூட எல்லாம் பா பார்க்குற கூட நான் பா பார்த்து கொண்டே இருப்பேன். எல்லாம் பார்த்து
ம் சரி, ஓகே. இந்த இரவு இன்றையோட முடிவடையுது. நன்றி எல்லாருக்கும். இவையில இன்றைக்கு சந்திச்சிருக்கிறோம். கலகலப்பாக போயிட்டு இன்னொரு வானொலியில் சந்திப்போம். பாய். எல்லாரும் பாய் சொல்லிடுவோம். பாய்.
பாய். அது வடிவா இருக்கும் தானே அப்படியே.
ஓகே. ஓகே.